மோடிக்கு தான் தூக்கம் போச்சே தவிர எங்களுக்கு தூக்கம் போகலை. நாங்கள் நிம்மதியாக தூங்குகிறோம். ஏன்னா வெற்றிக்கனி எங்கள் கையில் இருக்கிறது. அச்சப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிம்மதியான தூக்கம். மோடி அடிக்கடி வருவதால் அவருக்கு தோல்வி நிச்சயம் என்பது எங்களுக்கு தெரிந்து விட்டது. எனவே தான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே இன்றைக்கு நிம்மதியாக இன்றைக்கு ஓய்வெடுத்து கொண்டு அதே நேரத்திலே சிறப்பாக களத்திலே தேர்தல் பணியை ஆற்றிக் கொண்டிருப்பதுதான் இந்தியா கூட்டணி.
இல்லை, அவர் பேசும்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எவ்வாறு திமுக இழிவுபடுத்தினாங்க நினைச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு.
அவர் எப்படிலாம் பண்ணாருன்னு அவர் நினச்சி பார்த்துக்கிட்டோம். அவங்க என்ன மரியாதையாக கொடுத்தாரு, அவர் அதை நினச்சி பார்த்துக்கிட்டா போதும். நாங்கள் யாரையுமே இழிவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே அரசியல் ரீதியாக யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த நேரத்தில் எதிர்த்தான் ஆக வேண்டுமே தவிர அதற்காக வேண்டி தூக்கி வைத்துக் கொண்டெல்லாம் யாரும் ஆடமாட்டார்கள். எனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கட்சி ரீதியாக கொள்கை ரீதியாகத்தான் எதிர்த்திருப்போமே தவிர தனிப்பட்ட முறையில் எதிர்த்தது கிடையாது.
பழைய ராஜா.
பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகள் வருவார்கள், ஆளுநர்கள் வருவார்கள். ஆளுநர் என்பது அவர்களே நியமிக்கின்றவர்கள் தான். நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் கூட பீகாரில் சென்று போட்டியிடுவார் என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி வந்தால் அது மிகவும் நல்ல ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஏன்னா அங்கே அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற விருப்பத்தோடு நிதிஷ்குமாருக்கு போட்டியாக போகப் போகிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது பரவத் தொடங்கி இருக்கிறது.
சிஏஏ சட்டத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த வழக்கில் வந்து மத்திய அரசு பதிலளிக்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அதாவது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சிஏஏ எதிர்த்து கொண்டிருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுடைய இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள். ஆனால் அன்னைக்கு இந்த சட்டம் நிறைவேறாமல் தடுக்கணும்னு நினைச்சிருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்திருக்க முடியும். பாராளுமன்றத்திலே ஆதரித்து ஓட்டு போட்டுவிட்டு, நாடாளுமன்றத்திலே ஓட்டு போட்டுவிட்டு இன்றைக்கு வந்து நடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் முன்னால் நடிக்கிறார்கள் அவர்களுக்கு தோழர்கள் என்று. இந்த சட்டம் அன்றைக்கு நினைத்திருந்தால், அதிமுக நினைத்திருந்தால் அவருடைய உறுப்பினர்கள் வாக்களிக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் அன்றைக்கே அந்த சட்டம் நிறைவேறியிருக்காது. எனவே இந்த சட்டத்துக்கு இஸ்லாமியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி.
தமிழிசை வந்து தூத்துக்குடியில் நிற்க போறதா சொல்றாங்க. ஆளுநர் ராஜினாமா பண்ணிட்டாங்க.
எந்த ஊரில் என்றாலும் டெபாசிட்டுக்கு அவர் போராட வேண்டும்.